வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்லைன் வழியாக இந்த படிவங்களை எப்படி பூர்த்தி செய்வது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். முதலில் W W W dot voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே வலதுபுறத்தில் லாகின் அல்லது சைன் அப் என்று இருக்கும். சைன் அப் என்ற இடத்தில் சென்று நாம் நம்முடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இந்திய தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் தங்களுடைய மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை கொடுத்து அதில் கண்டினியூ என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதேபோன்று வெளிநாட்டில் இருப்பவர்கள் தங்களுடைய மின்னஞ்சலை மட்டும் கொடுத்தால் போதும். அதற்கு பிறகு தங்களுடைய மின்னஞ்சலுக்கு வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு ஓடிபியும், ஊரில் மொபைல் நம்பர் கொடுத்திருந்தால் அங்கே ஓடிபியும் வரும். அதை பெற்றுக்கொண்டு மீண்டும் இதே இணையதளத்தில் லாகின் என்ற இடத்திற்கு சென்று நாம் கொடுத்த மொபைல் ஐடி அல்லது இமெயில் ஐடி அல்லது நம்முடைய ஓட்டர் ஐடி கொடுத்து நம்முடைய ஓடிபியையும் கொடுத்து லாகின் செய்ய வேண்டும். உள்ளே சென்றவுடன் வலதுபுறத்தில் இது போன்ற ஒரு பகுதி கிடைக்கும். Special intensive revision S I R two thousand twenty six போ என்றும் அதற்கு கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்பது கிடைக்கும். அங்கே இந்த ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்பதை நாம் கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்து முடித்தவுடன் நமக்கு எந்த மாநிலம் என்று கேட்கும். தமிழ்நாடு என்று நாம் தேர்வு செய்து அதற்கு பிறகு நம்முடைய தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு செய்ய வேண்டும். வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளிநாட்டில் ஏற்கனவே பதிவு செய்திருப்பவர்கள் பாஸ்போர்ட் நம்பரை வைத்து பதிவு செய்திருந்தால் ஃபார் ஓவர்சீஸ் என்பதை கிளிக் செய்து உள்ளே செல்ல வேண்டும். அங்கே மாநிலம் கேட்கும், எந்த தொகுதி என்று கேட்கும், தற்போதைய தொகுதி, நம்முடைய பாஸ்போர்ட்டினுடைய முதல் நேம் கேட்கும், பாஸ்போர்ட்டுடைய எண் கேட்கும். அதை நாம் சர்ச் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய விவரங்கள் வரும்.
வெளிநாட்டு வாக்காளர்களாக பதிவு செய்யாதவர்கள் ஏற்கனவே சொன்ன முறையின் பிரகாரம் நாம் நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டையை பதிவு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு உள்ளே அழைத்து சென்று விடும். அங்கே ஏற்கனவே நம்முடைய வாக்காளர் அட்டையினுடைய விவரங்கள் வரும். மாநிலம், நம்முடைய எண், அதற்கு கீழே நம்முடைய பெயர், நம்முடைய அடையாள அட்டை எண், எந்த வரிசை எண், எந்த பாகம், அந்த வாக்காளர் செலுத்தி வாக்கு செலுத்திய அந்த பூத்தினுடைய பெயர், தொகுதியுடைய நேம், மாநிலம், அதற்கு கீழே நம்முடைய ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட நம்முடைய பெயர், சரியான பெயர், நம்முடைய பிஎல்ஓ ஆஃபீஸருடைய ஃபோன் நம்பர், பெயர் வரும். கண்டிப்பாக வெளிநாட்டு வாக்காளர்களாக இருந்தாலும் உள்நாட்டு வாக்காளர்களாக இருந்தாலும் மொபைல் ஃபோனை பதிவு செய்ய வேண்டும். அந்த மொபைல் ஃபோனை பதிவு செய்தால் அதற்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நாம் உள்ளே கிளிக் செய்தவுடன் மீண்டும் நம்மை இது போன்ற ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்லும். அதில் மூன்று நிலைகள் இருக்கும். ஒன்று, இரண்டாயிரத்தி இரண்டாவது வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இருந்தால் அது முதல். அதை கிளிக் செய்தோம் என்று சொன்னால் கீழே மாநிலம், நம்முடைய பழைய தொகுதி, நம்முடைய பழைய தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புவனகிரி, அதற்கு கீழே எந்த பார்ட், பார்ட் நம்பர் நூற்றி பத்து, நூற்றி பதினொன்று, நூற்றி பன்னிரெண்டு என்று அந்த பார்ட் நம்பர், அதிலே நம்முடைய சீரியல் நம்பர், அதை நாம் போட்டுவிட்டோம் என்று சொன்னால் சர்ச் என்ற ஆப்ஷனில் அது சரியாக இருந்தது என்று சொன்னால் வேறு எதுவும் தேவையில்லை, நீங்கள் சப்மிட் கொடுத்து பூர்த்தி செய்து விடலாம். இல்லை, நம்முடைய பெயர் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் இல்லை என்று சொன்னால் இரண்டாவது ஆப்ஷனாக விருப்பமாக நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாய் அல்லது தந்தை அல்லது நம்முடைய தாத்தா பாட்டி அவர்களுடைய பெயர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் கிடைத்தது என்று சொன்னால் நாம் அதை கீழே பூர்த்தி செய்ய வேண்டும். மாநிலம், புவனகிரி தொகுதி, எந்த பார்ட் நம்பர், அதாவது அது பரங்கிப்பேட்டையாக இருந்தால் அந்த பார்ட் நம்பர், அல்லது வெளியூரில் நம்முடைய தாத்தா பாட்டிகள் இருந்தால் அதை தேடி எடுத்து அந்த பார்ட் நம்பர், அந்த சீரியல் நம்பர், வரிசை எண், அதற்கு பிறகு என்ன உறவு முறை, நம்முடைய தாயா தந்தையா அல்லது நம்முடைய தாத்தாவா பாட்டியா, அவர்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் எண்களை இதில் நாம் இணைக்க வேண்டும். சர்ச் செய்தோம் என்று சொன்னால் ஒத்து போய்விட்டால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைத்துவிடும். நம் சப்மிட் பட்டனை கொடுத்து விடலாம்.
இந்த இரண்டும் இல்லை, நம்முடைய பெயரும் இல்லை, நம்முடைய முன்னோர்களுடைய பெயரும் இல்லை என்று சொன்னால் மூன்றாவது பிரிவை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்து முடிச்சொன்னால் அது நம்முடைய மொபைல் நம்பர் ஏற்கனவே இருக்கும். நம்முடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்க வேண்டும், ஆதார் எண் கொடுக்க வேண்டும், பிறந்த நாள் கொடுக்க வேண்டும், ஆதார் எண் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய தந்தை அல்லது பாதுகாவலர் அவருடைய பெயரும் இப்போது இருக்கக்கூடிய எபிக் நம்பரும் கொடுக்க வேண்டும். நம்முடைய தாயாருடைய பெயர், அவங்களுடைய ஆதார் அட்டை எண், நம்முடைய கணவன் அல்லது மனைவியுடைய பெயர், அவங்களுடைய ஆதார் அட்டை எண் இருந்தால், கல்யாணம் ஆகாதவர்களாக இருந்தால் தேவையில்லை. கீழே எந்த இடம், என்ன ஊர் என்பதை பரங்கிப்பேட்டை என்றால் பரங்கிப்பேட்டை என்று கொடுத்து நம்முடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ண வேண்டும். அதற்கு பிறகு ப்ரிவியூ என்று காட்டும். அதில் கடைசியில் ஒரு பாக்ஸு, ஒரு கட்டம் இருக்கும். அதை ஓகே செய்துவிட்டு சப்மிட் செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு நம்ம நம்முடைய மொபைல் ஃபோனிற்கு எஸ்எம்எஸ் வந்துவிடும். கன்ஃபர்மேஷன் ஒப்பு ஒப்புக்கொள்ளப்பட்டதற்கான தகவல் வந்துவிடும். இதுதான் ஆன்லைனில் பூர்த்தி செய்யக்கூடிய முறை. எனவே இதை பயன்படுத்தி அனைவரும் பூர்த்தி செய்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலதிக விவரங்கள் இது குறித்து தேவைப்பட்டால் உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் அல்லது உங்களுடைய கட்சி முகவர்கள் தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு தெரியப்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் நம்மை தொடர்பு கொள்ளலாம். நாம் எப்போதும் உதவி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். என்றும் ஊர் நலனில் அக்கறையுள்ள கலீல் பாகவீ.